ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கொடுக்க மோட்டிவேஷனா இருக்கும்.
எங்க அம்மா அப்பவே வந்துட்டாங்க, அங்க பாருங்க.
Happy birthday aunty. Oh my god, இதுதான் அந்த சூனியக்காரியா? பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்காங்க. Aunty welcome aunty, welcome to our game. இன்னைக்கு உங்க பர்த்டேக்காக ஸ்பெஷலாக இந்த கேம்லாம் நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம் ஆண்டி. உங்களுக்கு பிடிச்ச திங்ஸை வச்சே இந்த கேம்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். மாஷா, இவங்கெல்லாம் யாரு? நம்ம அரண்மனையில் இவங்க எல்லாருக்கும் அனுமதி இல்லைன்னு உனக்கு தெரியாதா? எதுக்கு இவ்வளோ பேரை வந்திருக்காங்க?
இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள், அதுக்காக தான் இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவங்களோட விளையாடலாமா ப்ளீஸ்?
சரி, இவ்வளோ சொல்கிறதுனால கொஞ்ச நேரம் மட்டும் விளையாடலாம். ஆனால் அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் இங்கேருந்து போயிடணும். இன்னைக்கு நம்ம விளையாட போகிற கேம் பேரு முட்டையோட பரிசு எடு. இந்த கேம் எப்படி விளையாடுறதுன்னு முதல்ல சொல்லிடுறேன்.
இந்த கேம்ல உங்க முன்னாடி நாங்க ஃபோர் சர்ப்ரைஸ் எக்ஸ் காமிப்போம். அதுல ஒன்னு நீங்க செலக்ட் பண்ணும். நீங்க செலக்ட் பண்ணிருக்க அந்த சர்ப்ரைஸ் எக்ல கிஃப்ட்டும் இருக்கலாம், பனிஷ்மெண்ட்டும் இருக்கலாம். வழக்கம் போல கிஃப்ட் கிடைச்சா ஜாலி, பனிஷ்மெண்ட் கிடைச்சா ஓ கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா பனிஷ்மெண்ட்டும் ஜாலியா தான் இருக்கும்.
என்னது, முட்டையை வச்சு கேமா? சரி சரி, எனக்கு முட்டைன்னா ரொம்ப பிடிக்கும். கேமை நடத்துங்க.
இன்னைக்கு இந்த கேமை உங்களுக்காக கண்டக்ட் பண்ண போறது நம்மளோட மினி. மினி வாப்பா.
இதோ வந்துட்டேன்ப்பா. மினி, ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் இந்த சூனியக்காரியை இந்த கேமை விட்டு எங்கேயும் போகாத மாதிரி பார்த்துக்கப்பா. எங்கள் வேலை முடிஞ்சிச்சுன்னா நான் கரெக்டாக அந்த பங்களா கிட்ட வந்து கை காமிக்கிறேன். ரீட்டா, நம்ம இப்போ கிளம்புனாதான் கரெக்டாக இருக்கும். வாப்பா போகலாம்.
ரெண்டு பேரும் தைரியமா போயிட்டு வாங்கப்பா. இந்த சூனியக்காரிய நான் பாத்துக்கறேன். All the best Reni, Rita. Mini, எல்லாரும் வந்தாச்சு, கேம் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம கேம்ல ஃபர்ஸ்ட் வந்து விளையாட போறது யாரு? ஏய், நான் தான் நான் தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் விளையாடுவேன்.
ஓகே ரெட் ரோஸ், உனக்கான சர்ப்ரைஸ் எக்ஸ் இதோ. இங்கே பாத்தியா? ஃபர்ஸ்ட் பூத மாதிரி ஒரு எக் இருக்கு, அதுக்கப்புறம் மிக்கி மவுஸ் எக் இருக்கு, அதுக்கப்புறம் ப்ளூ அண்ட் பிங்க் எக், அதுக்கப்புறம் ரெட் கலர் எக்.
என்னோட all time favourite red colour தான், அதனால எனக்கு இந்த ரெட் எக் போதும்.
ஓகே, இந்த ரெட் கலர் எக்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? One two three. Wow, ஏய் இதுல ஒரு சர்ப்ரைஸ் இருக்குப்பா. இங்க பாத்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு இது ஒரு gift தான் நினைக்கிறேன். என்ன கிஃப்ட்னு பார்க்கலாம். நம்பர் ஃபைவ் வந்திருக்கு. நம்பர் ஃபைவ் என்ன? சாக்லேட் சிப்ஸ். என்ன கிடைச்சிருக்கு ரெட் ரோஸ்க்கு? வாவ், ஒரு Oreo lollipop.
Oh thank you, எனக்கு லாலிபாப்னா ரொம்ப பிடிக்கும்.
Next participant Sita. சீதாவுக்கு என்ன சர்ப்ரைஸ் வரப்போகுதுன்னு பார்க்கலாமா? சீதா, நீங்க என்ன எக் செலக்ட் பண்ண போறீங்க?
என்னோட லக்கி நம்பர் ஒன் தான், அதனால ஃபர்ஸ்ட் எக் எனக்கு
ஓகே, சீதா செலக்ட் பண்ண ஃபர்ஸ்ட் எக்ல என்ன இருக்கு? Oh my god Sita, happy Holi. நீங்க இன்னைக்கு ஃப்ரீயாவே ஹோலி செலிப்ரேட் பண்ண போறீங்க. இங்க பாத்தீங்களா? அச்சச்சோ அச்சச்சோ, என்னக்கா இப்படி கலர் பவுடர்லாம் போட்டுட்டு இருக்கீங்க? சீதா, உனக்கு இந்த பனிஷ்மெண்ட் பிடிச்சிருக்கா?
அக்கா, நீங்க குடுக்குற பனிஷ்மெண்ட்லாம் செம ஜாலியா இருக்கு. நீங்க எவ்வளவு பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் நான் ஏத்துக்குவேன்.
நோ சீதா, ஒரு ஆளுக்கு ஒரு சான்ஸ் தான். நெக்ஸ்ட் நம்ம கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ண போறது மாஷா. மாஷா, நல்லா விளையாடணும், சரியா? இந்த கேமும் நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன, இந்த மாதிரி முட்டை ஓடுக்கு பதிலாக மண்டை ஓடு வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். என்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா நாலு மண்டை ஓடு எடுத்துட்டு வந்திருப்பேன்ல. என்னது மண்டை ஓடா? மண்டை ஓடெல்லாம் வச்சு எப்படி கேம் நடத்துறது? ஆண்டி, அது நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் ஆண்டி. மாஷா, இந்த ஃபோர் எக்ஸ்ல எந்த எக் நீ செலக்ட் பண்ண போற?
எனக்கு இந்த பச்சை கலர் முட்டை தான் பிடிக்கும்.
ஓகே, கிரீன் கலர் எக்ல பனிஷ்மெண்ட் இருக்கா, கிஃப்ட் இருக்கா? வாவ், கிஃப்ட் தான் இருக்கு. என்ன கிஃப்ட் கிடைச்சிருக்கு மாஷாக்கு? நம்பர் ஃபோர். நம்பர் ஃபோர்ல என்ன இருக்கு? வாவ் மாஷா, உனக்கு சாக்கோஸ் கிடைச்சிருக்கு.
நான் ஜெயிச்சிட்டேன்.
நெக்ஸ்ட் நம்மளோட கேம் விளையாட வர போறது ரியா. ரியா, உனக்கு என்ன எக்ப்பா வேணும்?
எனக்கெல்லாம் கேம் கூட வேணாம், ஸ்ட்ரைட்டா பனிஷ்மெண்ட்டே கொடுத்தா கூட ஓகே தான். இருந்தாலும் நீங்க கம்பல் பண்றீங்க, அதனால இந்த ப்ளூவும் பிங்க்கும் ஓகே.
ரியாக்கு கிடைச்சிருக்கிறது கிஃப்ட்னு தான் நினைக்கிறேன். வாவ் ரியா, உனக்கு gift தான் கிடைச்சிருக்கு. என்ன number? One two three four six கிடைச்சிருக்கு. வாவ், சிக்ஸ்ல என்ன? நூடுல்ஸ். நூடுல்ஸ் சிப்ஸ் கிடைச்சிருக்கு ரியா. All the best.
ஏய் மினி, இந்த சிப்ஸை கூட நீயே வச்சுக்கப்பா, எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க.
Oh my god, அதுக்குள்ள ஒன் ஹவர் ஆயிடுச்சா? அச்சச்சோ, ரெனி இன்னும் வேலையை முடிச்சாலா என்னன்னு தெரியலையே. ஓகே, சூனியக்காரி நல்லா கேமை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம் தான்.
அக்கா, எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருக்கல இந்த ட்ரிபிள் கலர் முட்டை, இதுதான் வேணும்.
ஓகே, இந்த எக்ல என்ன இருக்கு? வாவ் கீதா, உனக்கு gift கிடைச்சிருக்கு. என்ன gift? Number nine. Number நைன்ல என்ன gift இருக்கு? ஒன். ஓ my God, உனக்கு ஒரு சாக்கோ ஸ்டிக் கிடைச்சிருக்கு.
ஹை, எனக்கு சாக்கோ ஸ்டிக்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த பிங்க்கும் கோல்டன் கலர் இருக்குல இந்த எக் தான் வேணும். என்னோட எக்கை நான் தான் உடைப்பேன், வேற யாரும் உடைக்க கூடாது. ஹை ஹை, இது என்ன? இந்த எக் உடையவே மாட்டேங்குது. எவ்வளவு மிதிச்சா கூட உடைய மாட்டேங்குது. இப்ப பாரு, இத நல்லா அமுக்குறேன், நல்லா டம்மு டம்முன்னு போட்டு உடைக்கிறேன். வாவ், ஹை, எனக்கு ஒரு gift கிடைச்சிருக்கு. இது என்ன gift? ஓ, நம்பர் டென். ஐயா, எனக்கு ஒரு ஹைட் அண்ட் சீக் பிஸ்கட் கிடைச்சிருக்கு.
நெக்ஸ்ட் கேம்க்கு நான் வர்றேன். நெக்ஸ்ட் நம்மளோட விளையாடுறதுக்கு மாஷாவோட அம்மா வந்திருக்காங்க. அவங்க வின் பண்ண போறாங்களா இல்ல ஃபன் பண்ண போறாங்களான்னு பாப்போமா? என்னோட மேஜிக் பவரை வச்சு இதுல இருக்க கிஃப்ட் எல்லாம் நான் ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன். இந்த நாலு இதுல எதுல கிஃப்ட் இருக்கு? ஆ, இந்த பேய் படம் போட்டதுல தான் கிஃப்ட் இருக்கு. ஓகே, மாஷாவோட மாம் வின் பண்ண போறாங்களா? வாவ், கிஃப்ட் வின் பண்ணிட்டாங்க. இதுல என்ன கிஃப்ட் கிடைச்சிருக்கு? நம்பர் செவன். வாவ் ஆன்ட்டி, உங்களுக்கு பிடிச்ச சிப்ஸ் பாக்கெட்டே கிடைச்சிருக்கு. You are so lucky aunty, நீங்க கேட்ட சிப்ஸ் பாக்கெட்டே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இவங்க யாருக்குமே தெரியாது இது என்னோட மேஜிக் பவர்னு. நான் தோக்குற வரைக்கும் இந்த கேம் விளையாண்டுட்டே இருப்பேன். அடுத்து என்ன முட்டை எடுத்துட்டு வாங்க. Okay sure aunty. இந்த முட்டை தான் எனக்கு வேணும். ஓகே, இந்த முட்டையில என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? One two three. Wow wow, super aunty. Again நீங்க கிஃப்ட் வின் பண்ணிருக்கீங்க. இப்போ என்ன கிஃப்ட்னு பாப்போமா? நம்பர் டூ. நம்பர் டூல ஒரு பெரிய சாக்லேட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Wow, Dairy Milk mousse. <laughs> இந்த எல்லா சாக்லேட்டும் கிடைக்கிற வரைக்கும் நான் எந்திரிக்கவே மாட்டேன். இந்த சூன்யக்காரி எப்படி கரெக்டாக கிஃப்ட் இருக்க முட்டையா கண்டுபிடிக்கிறா? வழக்கத்தை விட முட்டை ரொம்ப வேகமாக சுத்துற மாதிரி இருக்கு. அப்போ இவ ஏதோ மேஜிக் தான் யூஸ் பண்றான்னு நினைக்கிறேன். ஓஹோ, அப்போ இவ்வளோ நேரம் மேஜிக் பவர் யூஸ் பண்ணி தான் நீ கரெக்டாக கிஃப்ட்டை கண்டுபிடிச்சியா? இப்போ உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஓகே, இந்த முட்டையில என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? வாவ், மறுபடியும் கிஃப்ட் கிடைச்சிருக்கு. இப்போ என்ன கிஃப்ட் கிடைச்சிருக்கு? Number one two three. Oh my god, number three Galaxy chocolate கிடைச்சிருக்கு. வாவ் ஆண்டி, நீங்க சூப்பரா விளையாடுறீங்க.
அக்கா, எங்க அம்மா மேஜிக் பவர் தான் யூஸ் பண்றாங்க.
எனக்கும் தெரியும் மாஷா. இப்போ அதை உங்க அம்மா வாயாலேயே ஒத்துக்க வைக்கிறேன் பாரு. இந்த டைம் அந்த நாலு எக்லையுமே நான் கிஃப்ட் வைக்கல, நாலு இதுலயுமே பனிஷ்மெண்ட் தான் இருக்கு. அவங்க எப்படியும் மேஜிக் பண்ணா கண்டுபிடிச்சிடுவாங்கல்ல. ஆன்ட்டி சொல்லுங்க, உங்களுக்கு இதுல என்ன எக் வேணும்? என்னோட மந்திர சக்தியில ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அப்போ இந்த நாலு முட்டையிலுமே கிஃப்ட் இல்லையா? ஏய் பாப்பா, என்ன ஏமாத்துறியா? இந்த சூனியக்காரியவே ஏமாத்துறியா? இந்த நாலு முட்டையிலுமே கிஃப்ட் இல்ல. மாட்டிக்கிட்டீங்களா? இந்த நாலு முட்டையிலையும் கிஃப்ட் இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்போ நீங்க மேஜிக் பவர் யூஸ் பண்ணி தான் இவ்வளோ நேரம் வின் பண்ணிருக்கீங்க.
நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, அதனால உங்களுக்கு கண்டிப்பா பனிஷ்மெண்ட் இருக்கு. இந்தாங்க உங்களோட பனிஷ்மெண்ட், நானே உங்களுக்கு கொடுக்கறேன்.
ஆமா, என்கிட்ட மேஜிக் பவர் இருக்கு, நான் அதை யூஸ் பண்றேன். இதுல என்ன தப்பு இருக்கு? ஆன்ட்டி, எங்க அம்மா எங்களுக்கு எந்த கேமா இருந்தாலும் நேர்மையா விளையாடணும்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே நேர்மையை நாங்க உங்ககிட்டயே எதிர்பார்க்கிறோம் ஆன்ட்டி. நீங்க எல்லாரும் ரொம்ப நல்ல பிள்ளைங்களா இருக்கீங்க. நான் பண்ண தப்புக்கு நானே இந்த தண்டனையை ஏத்துக்கிறேன். பரவாயில்லையே, தான் செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டா. அப்போ இந்த சூன்யக்காரி கொஞ்சம் நல்லவளா தான் இருக்கா.